நம்முடைய மேடையை முதலாக அலங்கரிக்க வரும் நல்வாக்கு ஜோதிடர் திரு சண்முகம் ஐயா அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். நமது குபேர கலச அறக்கட்டளையின் 27வது மாதாந்திர கருத்தரங்குக்கு இங்கு சிறப்பு அழைப்பாளராக பேச வந்த ரவிசங்கர் சார் அவர்களுக்கும் மற்றும் குபேர கலச அறக்கட்டளையின் தலைவர், பொருளாளர், செயலாளர், துணைத் தலைவர் அனைவருக்கும் வணக்கம். நான் இங்கு பேச வந்திருக்கும் தலைப்பு தொழில். ஒரு வாழ்க்கையில், ஒரு மனிதனோட வாழ்க்கையில் வந்து தொழில், அடுத்தது அவங்க வாழ்க்கையிலோட வந்து கடன், அடுத்தது வந்து ஒரு நோய். இந்த 3 இடத்த பற்றி தான் நம்ம பேச போகிறோம். அதாவது வந்து பொதுவாக சொல்லப்போனால் நம்ம 6ஆம் இடத்தை வச்சு பேச போகிறோங்க. இந்த 6ஆம் அதிபதி ஒரு மனிதனோட வாழ்க்கையில் வந்துங்க தொழில் அப்படின்னாவே உத்தியோகம் ஒரு மனிதனுக்கு வந்து எப்படிப்பட்ட இடத்துல இருந்ததுன்னா அது எந்த மாதிரி அவங்களுக்கு தொழில் அமையும். அதே மாதிரி ஒரு மனுஷனுக்கு வந்து வாழ்க்கையில் வந்து இந்த கடன் அப்படிங்கிறது வந்து எந்த இடத்துல 6ஆம் அதிபதி எந்த இடத்துல இருந்தால் அவங்களுக்கு எப்படியெல்லாம் அவங்க வந்து வாழ்க்கையில் கடனை சந்திப்பாங்க. அடுத்தது 6ஆம் அதிபதி அதாவது நோய் ஸ்தானாதிபதி எந்த இடத்துல இருந்ததுன்னா அவங்க வந்து எந்த மாதிரி ஒரு நோய் சந்திப்பாங்க அப்படிங்கிறத நம்ம பேச போகிறோம். அதாவது 6ஆம் அதிபதி 12 பாவகத்தில் இருந்தால் அவங்களுக்கு எந்தெந்த மாதிரி பலன்கள் கொடுக்க போகுதுங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக சொல்லப்போனால் 6ஆம் அதிபதி வந்து லக்னத்தில் இருந்தாருன்னா அந்த ஜாதகருக்கு வந்து ஒரு தொழில் என்பது ஒரு பெரிய அளவில் வந்து அவங்களுக்கு அமையறதுக்கு வாய்ப்பு இருக்காது. அப்படியே அவங்க வந்து தொழிலை செஞ்சாலுமே அவங்க வந்து அது வந்து ஒரு ஒரு கௌரவத்துக்காக தான் அந்த தொழிலை செய்வாங்களோ. அதாவது தொழில் வந்து அவங்க வந்து அந்த தொழிலை செய்கிறாங்க அப்படின்னா அவங்க அடிமை தொழில் வந்து ஒரு பெருசாக ஒரு இன்ட்ரெஸ்ட் எடுத்து அந்த கம்பெனிக்கு வந்து ஒரு நல்ல உழைப்பாளியாக அவங்க இருக்க மாட்டாங்க. ஏதாவது கம்பெனிக்கு போகிறோமா, மாதமான சம்பளத்தை வாங்குறோமா அப்படிங்கிற மாதிரி தான் இருப்பாங்க ஒழிய அந்த அவங்களுக்கு வந்து ஒரு அடிமை தொழிலை வந்து அதிக அவங்க இன்ட்ரெஸ்ட்டு வந்து எடுத்துக்க மாட்டாங்க. அதே மாதிரி அந்த ஜாதகர் வந்து அந்த ஜாதகர் வந்து கடனும் பெருசாக வந்து அவர் வாங்கி வந்து அவரோட வாழ்க்கையை வந்து மேம்படுத்திக்க மாட்டாருங்க. ஒரு வாழ்க்கையில் வந்து ஒரு மனுஷன் வந்து வீடு கட்டணும், இடம் வாங்கணும் அப்படின்னா அவங்களுக்கு வந்து அந்த 6ஆம் அதிபதி வந்து பலமாக இருந்தால் மட்டும்தான் அவங்க வந்து ஒரு நல்ல உத்தியோகத்துக்கு போய் உட்காருவாங்க. இப்போ 6ஆம் அதிபதி லக்னத்தில் போய் இருந்தாருன்னா அவருக்கு பெருசாக வந்து உத்தியோகத்துக்கு வந்து அவங்க விருப்பம் இருக்காது. அப்புறம் அதே மாதிரி வந்து கடனை வாங்கி வந்து அவர் பெருசாக வந்து ஒரு வாழ்க்கையில் ஒரு சொத்து சுகத்தை சேர்த்திக்க மாட்டாருங்க. இப்போ 6ஆம் அதிபதி லக்னத்தில் இருக்கிறனால வந்து அவருக்கு வந்து பெருசாக வந்து ஒரு இடம், வீடு, வாகனம் அப்படிங்கிற அளவுக்கு அவருக்கு சொத்துக்கள் வந்து அவர் சேர்த்தக்கூடிய வாய்ப்பு இருக்காது. அவர் விரும்ப மாட்டார். அதே மாதிரி அவருக்கு வந்து உடம்புல வந்து நிறைய அக்கறை உடம்பை பற்றி வந்து நிறைய அக்கறை எடுத்துக்குவாருங்க. ஏன்னா வந்து 6ஆம் அதிபதி லக்னத்தில் இருந்தாருன்னா அவருக்கு பெருசாக ஒரு நோய் நொடிகள் அப்படிங்கிறது அவர் இருக்காது. அப்படியே வந்தாலும் அவருக்கு வந்து அந்த 6ஆம் பாகம் வந்து வலு இல்லாதனால வந்து அவருக்கு வந்து உடனே வந்து அது சரியாகும். அப்படியே ஒரு சின்ன சின்ன தொந்தரவுகள் வந்தாலும் கூட அந்த 6ஆம் அதிபதி லக்னத்தில் இருக்கும்போது வந்து அவருக்கு உடம்புல ஒரு சின்ன சின்ன தொந்தரவுகள், பெருசாக அவருக்கு தொந்தரவுகள் வராது. அப்படியே வந்தாலும் அவரோட உடம்பே வந்து அது சரியாயிருங்க. அப்போ பெருசாக அவர் வந்து ஒரு ஹாஸ்பிட்டல் போய் ஒரு வந்து மருந்து மாத்திரை எடுத்து அவர் உடம்பை வந்து அவர் சரிப்படுத்திக்கவே மாட்டார். அப்போ அவர் சிறப்பாக அவருக்கு அவரோட ஜாதகத்தில் என்னென்னா 6ஆம் அதிபதி வந்து லக்னத்தில் இருக்கும்போது அவருக்கு வந்து நல்ல உத்தியோகமோ, ஒரு பெரிய கடன் சுமையோ, உடம்புல பெரிய ஒரு நோய் நொடிகளையோ அவருக்கு வந்து சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் வந்து இருக்காது. அதே மாதிரி 6ஆம் அதிபதி வந்து 2ஆம் இடத்துல இருந்தாருன்னா அவருக்கு வந்து ஒரு சிறப்பான அமைப்புன்னு சொல்லுவாங்க. ஏன்னா 6ஆம் அதிபதி 2ஆம் இடத்துல இருந்தாருன்னா அவருக்கு வந்து உத்தியோகத்தில் வந்து ஒரு நல்ல விருப்பப்பட்டு அவர் வந்து அந்த தொழிலை வந்து வெற்றிகரமாக சிறப்பாக நடத்தி கொடுப்பார். இப்போ 6ஆம் அதிபதி 2ஆம் இடத்துல இருக்கும்போது அவர் வந்து கடன் அப்படிங்கிறது வச்சுக்குவார். ஆனால் பெருசாக கடன் சுமைகள் வந்து இருக்காது. ஆனால் அவர் கடன் வந்து வச்சுக்குவார். அப்படியே கடனே வாங்கினாலும் கூட ஒரு பிரயோஜனமான ஒரு கடன் தான் அவர் வாழ்க்கையில் வச்சுக்குவார். ஒரு ஒரு ஜுவல்ஸ் வாங்குறதுக்கு, ஒரு நகை, ஒரு அதாவது வந்து தங்க நகை, ஒரு வெள்ளி நகை, அந்த மாதிரி வாங்குறதுக்கு கொஞ்சம் கடன் அதிகமாக வாங்குவார். ஒரு சொத்துக்காக வந்து கொஞ்சம் கடனை வச்சுக்குவார். அதுவுமே வந்து அவரோட தகுதிக்கு மேலே கடன் மூலமாக அவருக்கு அசிங்க அவமானம் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் அந்த 6ஆம் அதிபதி 2ஆம் இடத்துல இருக்கும்போது பெருசாக வந்து அவருக்கு கடன் சுமையினால் வந்து ஒரு அசிங்க அவமானம் அப்படிங்கிற மாதிரி இருக்காது. அவரோட தகுதி ஒரு 10 லட்ச ரூபா சொத்து இருக்குன்னா அது 10 லட்ச ரூபாய்க்கு உண்டான கடன் தான் அவர் வச்சுக்குவார். பெருசாக கடன் சுமையில் வந்து அவர் போய் சிக்கிக்க மாட்டார். அதே மாதிரி தொழிலில் வந்து அவர் நல்லா ஒரு நல்ல பேர் எடுத்து கொடுத்துருவார். ஏன்னா தொழிலை வந்து நல்லா ஒரு ஒரு என்ன சொல்கிறேன்னா அந்த தொழிலை வந்து நல்லா நேசித்து வந்து அவர் தொழிலை வந்து சிறப்பான முறையில் செஞ்சு கொடுப்பாருங்க. அதே மாதிரி நோய் வந்து அவருக்கு பெருசாக தொந்தரவு கொடுக்காது. ஆனால் சின்ன சின்ன தொந்தரவுகளை கொடுக்கும். அவர் உணவு மூலமாக வரக்கூடிய தொந்தரவுகள் தருங்க. அப்போ வந்து அவர் வந்து அவர் சாப்பிடக்கூடிய உணவுகள் மூலமாகவே சின்ன சின்ன தொந்தரவுகளை கொடுக்குங்க. அப்போ வந்து அதே மாதிரி கால சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி சின்ன சின்ன தொந்தரவுகள் அவருக்கு வருங்க.
அப்படின்னா ஒரு குளிர்காலத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சளி பிடிக்கலாம், ஒரு வெயில் காலத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு வயிறு வந்து கொஞ்சம் ஹீட்டு அந்த மாதிரி தொந்தரவுகளை கொடுக்கலாம். அப்போ சின்ன சின்ன தொந்தரவுகளை தான் கொடுக்குங்க. ஆனால் பெருசாக அவருக்கு தொந்தரவுகளை கொடுக்காது. இருந்தாலும் அந்த கால சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி அவருக்கு உடம்புல வந்து சின்ன சின்ன தொந்தரவுகளை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ 6ஆம் அதிபதி 2ஆம் இடத்தில் இருக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா, கடனும் கொஞ்சம் வச்சுக்குவார், தொழிலையும் ஒரு சிறப்பான முறையில் வந்து ஒரு ஒரு ஆத்மார்த்தமாக செய்வார். அதே மாதிரி உடம்பும் சின்ன சின்ன தொந்தரவுகளை கொடுத்தாலும் அவர் பெருசாக ஒரு தொந்தரவுகளை தராது. அடுத்தது 6ஆம் அதிபதி 3ஆம் இடத்தில் இருந்தார்னா அவர் எப்படி இருப்பார்னு பார்த்தீங்கன்னா, 6ஆம் அதிபதி 3ஆம் இடத்தில் இருந்தாருன்னா அவர் அடிக்கடி தொழில் இடமாற்றங்கள் செஞ்சுட்டே இருப்பார். ஒரு எந்த ஒரு கம்பெனிலே இருந்தாருன்னா ஒரு 5 வருஷமோ 10 வருஷமோ அவர் வந்து அந்த நிலச்சி நீடிச்சு அவரால் செய்ய முடியாது. ஒரு 2 வருஷம் இருக்க அவர் கம்பெனியை மாற்றிட்டே இருப்பார். இருந்தாலும் அந்த தொழில் வந்து அவர் அந்த தொழில் இருந்துகிட்டே இருப்பார். அந்த தொழிலில் மட்டும் அடிக்கடி இடமாற்றங்கள் கொடுத்துட்டே இருக்கும். ஆனால் வந்து அந்த தொழிலை வந்து அவர் நீடித்து உட்காரவே மாட்டாருங்க. ஆனால் தொழில் வந்து அவருக்கு அந்த 3ஆம் இடத்தில் இருக்கும்போது தொழில் என்பது ஓரளவுக்கு வருமானத்தை அவருக்கு தந்துகிட்டே இருக்கும். அதே மாதிரி நோய்க்கு வந்தாலுமே அவருக்கு பெருசாக தொந்தரவு கொடுக்காதுங்க. பெரிய அளவில் வந்து அவருக்கு அந்த திசை, அதாவது 6ஆம் அதிபதி 3ஆம் இடத்துல இருந்தோன்னா அதாவது ஒரே இடத்துல அவருக்கு அந்த நோய் அப்படிங்கிறது இருக்காது. அப்பப்போ சின்ன சின்ன தொந்தரவுகள் வரும் போகும் வரும் போகும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். அதாவது சொல்லப்போனால் அவர் வந்து தொடர்ந்து மருந்து மாத்திரைக்கு வந்து அவர் எடுத்துக்கூடிய அளவுக்கு வந்து அவருக்கு உடம்புல பெருசாக தொந்தரவு கொடுக்காது. ஆனால் அந்த கை சம்மந்தப்பட்ட தொந்தரவு, ஒரு நரம்பு சம்மந்தப்பட்ட தொந்தரவுகள் மட்டும் அவருக்கு அந்த 6ஆம் அதிபதி 3ஆம் இடத்தில் இருக்கும்போது ஒரு நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனை அல்லது வந்து தோல் அந்த மாதிரி சின்ன சின்ன தொந்தரவுகளை மட்டும் கொடுக்கும். அதுவுமே வந்து தொடர்ந்து இருக்காது. அதே மாதிரி 6ஆம் அதிபதி வந்து 3ஆம் இடத்துல இருக்கும்போது கடனும் அவருக்கு பெருசாக இருக்காது. கடனே இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அவர் வந்து விரும்பிக்க மாட்டார். இப்போ வந்து அவர் கடனே இருந்தாலும் கூட 10 லட்சம் கடன் வாங்குவார், டக்குன்னு 10 லட்சத்துக்கு கட்டுவார், 10 லட்சம் அப்புறம் மறுபடியும் 5 லட்சம் வாங்குவார், 5 லட்சத்துக்கு கட்டிடுவார். அந்த தொடர்ந்து வந்து அவருக்கு கடன் எப்பவுமே அவரோட வாழ்க்கையில் வந்து வச்சுக்கவே மாட்டார். தேவைப்படும் போது கடன் வாங்குவார், தேவைப்படும் போது அந்த கடனை கொடுத்துருவார். அப்போ அவருக்கு வந்து 6ஆம் அதிபதி 3ஆம் இடத்தில் இருக்கும்போது அவருக்கு தொழில் என்பதும் நல்ல முறையில் இருக்கும். உடம்புல நோய் நொடிகளுங்கிறதும் பெருசாக தொந்தரவுகளை கொடுக்காது. கடன் சுமைனாலையும் அவர் பெருசாக அவமானப்படுத்தவே மாட்டாருங்க. அடுத்தது 6ஆம் அதிபதி 4ஆம் இடத்தில் இருந்தாலும் ஒரு சிறப்பான பலன்கள் தான். ஆனால் 6ஆம் அதிபதி 4ஆம் இடத்தில் இருந்தாருன்னா, ஒரு நிர்வாகத்தில் இருந்தாருன்னா, அதாவது வந்து ஒரு 25 வயசில் போனாருன்னா அந்த 60 வயசு அந்த ரிட்டையர்மெண்ட் ஆக வரைக்கும் அதே கம்பெனிலேயே நிலச்சி நின்றுவார். அந்த தொழிலை வந்து அவருக்கு எப்பவுமே வந்து ஒரு மாற்றங்கள் வரவே வராது. ஒரே மாதிரி தொழில் செஞ்சுட்டே இருப்பார், ஒரே கம்பெனியில் நிரந்தரமாக வந்து உட்காந்துருவார். அதே மாதிரி அவர் கடனே வாங்கினாலுமே பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல சொத்து, ஒரு நிரந்தரமான சொத்துக்கள், வீடு, இடம், வண்டி, வாகனம் அந்த மாதிரி ஒரு நல்ல சொத்து சுகங்களோடு வாழக்கூடிய வாய்ப்புகளாக இருங்கிறது இருப்பார். ஆனால் 6ஆம் அதிபதி வந்து 4ஆம் இடத்துல இருக்கும்போது அவருக்கு அந்த வியாதி, நோய் அப்படிங்கிற மட்டும் கொஞ்சம் தொந்தரவுகள் தருங்க. ஏன்னா அவருக்கு ஒரு உடம்புல ஒரு தொந்தரவுகள் வந்தது அப்படின்னா அந்த தொந்தரவுகள் வந்து அந்த உடம்புல ஒரே இடத்துலையே இருக்கும். அதனால் வந்து அவருக்கு அடிக்கடி ஏதோ ஒரு சின்ன சின்ன பிரச்சனை தந்துகிட்டே இருக்கும். ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஒரு தொடர்ந்து மாத்திரை எடுக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை வருங்க. அவர் குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறமா அவர் வந்து தினசரி ஒரு மாத்திரை எடுக்கிற மாதிரி இருக்கும். அப்போ 6ஆம் அதிபதி 4ஆம் இடத்துல வலுத்திருக்கும் போது நிரந்தரமான வருமானத்தையும் நிரந்தரமான சொத்து சுகத்தையும் நிரந்தரமான ஒரு நோய் நொடி, அதாவது வியாதி அப்படிங்கிற மாதிரி ஒரு தொந்தரவுகளையும் சந்திச்சு தான் இருப்பார். இது வந்து ஒரு சிறப்பான பலன்கள் தான். அவர் வந்து முக்கியமாக பார்க்க போனால் அந்த ஹெல்த்து, உடம்பை மட்டும் கொஞ்சம் ஆரோக்கியமாக வச்சுக்கிறது நல்லது. இதுக்கு ஒரு பரிகாரம் சொல்லப்போனால் என்ன அப்படின்னா, இவர் வந்து ஒரு தினசரி ஒரு வாக்கிங், ஏன்னா 4ஆம் இடம் என்பது ஒரு நடைப்பயிற்சி, அதுக்கு வந்து விரயஸ்தானம் அப்படிங்க 3ஆம் இடம் தினசரி வந்து ஒரு மணி நேரம் நல்லா நடந்தாருன்னா அவருக்கு உடம்புல எந்த விதமான நோய், இதுக்கு பரிகாரம் இதுதான். இவருக்கு ஒரு பரிகாரம் சொல்லப்போனால் அவருக்கு 4ஆம் அதிபதியோட தசையோ புத்தியோ நடக்கும்போது அவருக்கு சொல்லக்கூடிய பரிகாரம் அப்படி என்னென்னா, அவர் தினசரி ஒரு மணி நேரம் நல்லா நடங்க. அதே மாதிரி இயற்கையான உணவுகள் நீங்கள் அதிகமாக எடுத்துக்கங்க. கீரை வகைகள், நார் சத்து இருக்கிற உணவுகள் மட்டும் எடுங்க. முக்கியமாக வந்து கொலஸ்ட்ரால் இருக்கிற உணவுகள் எடுக்காதீங்க, ஆயில் இருக்கிற உணவுகள் எடுக்க வேண்டாம். அப்படின்னா தான் செயற்கை உணவுகள் அப்படிங்கிறது மட்டும் பதப்படுத்தப்பட்ட உணவுகள் மட்டும் நீங்கள் இந்த தசாபுத்தியில் வந்து எடுத்துக்காதீங்க. அப்படி எடுக்கும்போது என்ன ஆகுன்னா நீங்கள் தொடர்ந்து ஒரு மருந்து மாத்திரைக்கு அடிமையாக வேண்டிய சூழ்நிலை வரும். மற்றபடி தொழிலோ மற்ற சொத்து சுகங்களுக்கோ உங்களுக்கு எந்த விதமான ஒரு பிரச்சனையும் கொடுக்காது. அதே மாதிரி அந்த நான் அதாவது இந்த பலன்கள் போகாது. அந்த இப்போ நான் 4ஆம் பாவத்தில் இருக்கும்போது என்னன்னா அவங்க அப்பாவுக்கு வந்து ஒரு ஒரு பெரிய தொந்தரவுகள் தருமுங்க அந்த புத்தியில். ஆனால் அந்த புத்தியில் தொந்தரவு அப்படின்னா அவங்க அப்பாவுக்கு வந்து ஒரு ஒரு வண்டி வாகனத்தில் போய் கீழே விழுந்து ஒரு ஆக்சிடென்ட் ஆகலாம், அல்லது ஒரு கை கால் கட்டு போடலாம், அல்லது அப்பாவுக்கு வந்து கடன் சுமைகள் பெருசாக கொடுக்கலாம். அந்த மாதிரி ஒரு தொந்தரவுகள் கூட அந்த புத்தியில் வரும். அந்த புத்தி வரணுங்க. புத்தி வந்தால் மட்டும்தான் அது செயல்படும். நான் சொல்கிறது வந்து 6ஆம் அதிபதி அந்த ஜாதகருக்கு மட்டும்தான் சொல்கிறேன். அந்த தசையோ புத்தியோ வரும்போது அவங்க அப்பா வந்து அந்த காலகட்டங்களை அதை சந்திப்பார். அடுத்தது 6ஆம் அதிபதி 5ஆம் இடத்தில் இருந்தார்னா எந்த மாதிரி பலன்கள் சந்திப்பாருன்னா, நிச்சயமாக இவருக்கு வந்து அடிமை தொழில் அவருக்கு அமையவே அமையவே அமையாது. அவர் அது வந்து அடிமை தொழிலுக்கு போய் சம்பாதிக்கணுங்கிற மாதிரி ஒரு எண்ணங்களும் இருக்காது. அப்போ இவர் என்ன செய்வார் அப்படின்னா, நேரங்காலத்தை வந்து ரொம்ப விரயம் பண்ணிகிட்டே இருப்பாருங்க. ஒரு நாளைக்கு வந்து 24 மணி நேரம் அப்படின்னா அவர் வேலை செய்கிறது வந்து ஒரு 4 மணி நேரம் தான் வேலை செய்வார். பாக்கி 20 மணி நேரம் வந்து பொழுதுபோக்கு சிந்தனையில் தான் இருப்பார். ஃப்ரெண்ட்ஸு, காசு பணம் நிறையா இருந்ததுன்னா ஒரு ஜாலியாக என்டர்டெயின்மெண்ட்டு, பொழுதுபோக்கு சிந்தனைகள், அந்த மாதிரி ஒரு சிந்தனைகள் தான் இருக்கும். அவருக்கு அந்த உழைப்பு அப்படிங்கிறது வந்து பெருசாக கொடுக்கவே கொடுக்காது.
அந்த மாதிரி ஜாதகர்கள் மட்டும் அந்த தொழில் ஸ்தானம் வந்து பலமாக இருந்தால் மட்டும்தான், அதாவது 10ஆம் பாவகம் அல்லது 7ஆம் பாவகம், 2ஆம் பாவகம், அந்த மாதிரி பாவகங்கள் வந்து பலமாக இருந்தால் மட்டும்தான் அவருக்கு வந்து அந்த தொழிலை நிலச்சிருப்பார். இல்லைன்னா அவர் வந்து நிலச்சிருக்க மாட்டார். இருந்தாலும் சொந்தமாக அவர் தொழில் செஞ்சாலும் கூட அவரும் வந்து அந்த தொழிலை வந்து அவர் போய் உழைக்க மாட்டாருங்க. அடுத்தவங்க மூலமாக தான் அவர் வந்து சம்பாதிக்கணும்னு நினைப்பார். அவராக சுயமாக ஒரு வேலை செஞ்சு சம்பாதிக்கணுங்கிற எண்ணங்களில் வந்து அவருக்கு இருக்காது. அதே மாதிரி அவருக்கு அந்த உடம்பு மேலே நிறைய அக்கறை எடுத்துக்குவாருங்க எப்பவுமே. ஒரு உணவு, ஒரு சாப்பாடு சாப்பிட்டாருன்னா அதில் என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது, என்னென்ன பிரச்சனைகள் இல்லை, நல்லா ஆராய்ச்சி பண்ணி தான் அந்த உணவை வந்து எடுத்துக்குவாருங்க. உணவு உடம்பு விஷயத்தில் அவர் ரொம்ப முன்னெச்சரிக்கையாக இருப்பார். அதாவது சொல்லப்போனால் அவர் வந்து அதிகமாக இயற்கையான உணவுகள் தான் அதை எடுத்துக்குவாருங்க. எடுத்துக்குவாருன்னா ரொம்ப இயற்கையான உணவு, கீரை வகைகள், காய் வகைகள், அந்த மாதிரி தான் அதிகமாக அவர் விரும்பி எடுத்துக்குவாருங்க. மற்றபடி அந்த பருப்பு வகைகள் கூட எடுத்துக்க மாட்டார். அந்த நம்ம சொல்லக்கூடிய அந்த துவர பருப்பு, பச்சை பயிறு, அந்த மாதிரி உணவுகளோடு எடுத்துக்க மாட்டார். முக்கியமாக அதிகமாக கீரை வகைகள், பழ வகைகள், அதுதான் அதிகம். அவர் என்ன சொல்கிறேன்னா, அவர் உடம்பு தான் அவருக்கு வந்து பிரதானமாக நினச்சிட்டு இருப்பார். அழகு தான் அவருக்கு ரொம்ப முக்கியம், உடம்பு தான் ரொம்ப முக்கியம் அப்படிங்கிற மாதிரி சிந்தனைகள் மட்டும்தான் அவர்கிட்ட அதிகமாக இருக்கும். சம்பாதிக்கணுங்கிற சிந்தனைகள் இருக்காது. அதே மாதிரி நோய் பற்றி அவர் நோய் பற்றி கவலைப்படவே மாட்டார். ஏன்னா அவருக்கு வராத அந்த மாதிரி உடம்பு பார்த்துக்குவார். அதே மாதிரி 6ஆம் அதிபதி 5ஆம் இடத்துல இருந்தாலும் சொத்து சுகங்களும் அவர் பெருசாக இருக்காதுங்க. அவர் என்னென்னா, அவங்க முன்னோர்கள் சம்பாரித்து வச்ச சொத்தை வந்து அப்படியே பராமரிச்சுட்டு இருப்பார். அவராக சுயமாக சம்பாரித்து ஒரு சொத்து வாங்கலாம், வீடு கட்டலாம், இடம் வாங்கலாம் அப்படிங்கிற எண்ணங்கள் வந்து அவரோட ஜாதகத்தில் வந்து பலமாக இருக்காது. அவருக்கு 4ஆம் இடம் பலமாக இருந்தால் அந்த தசாபுத்தியில் வேணால் சொத்து சுகங்களை சம்பாரித்து வீடு கட்டிடுவார். மற்றபடி 6ஆம் அதிபதி 5ஆம் இடத்துல இருக்கும்போது தொழிலுக்கு மட்டும் பாதகத்தையும் மற்ற கடனோ அல்லது நோய்க்கோ வந்து அவர் சிறப்பான பலன்களை அவருக்கு அந்த அவர் வாழ்க்கை பூரா சந்திச்சுட்டே இருப்பார். 6ஆம் அதிபதி 6ஆம் இடத்துலேயே இருந்தாலும் அப்படியே அது வேலை செஞ்சுட்டே இருக்கும். ஒரு உழைப்பு, அதாவது 6ஆம் அதிபதிங்கிறது 6ஆம் இடம் தான் ஒரு நிரந்தர வருமானம், அதாவது வந்து மாத சம்பளம். அது 6ஆம் இடத்துலையே இருக்கும்போது அந்த தொழிலை வந்து நல்லா நேர்த்தியான முறையில் செய்வார். ஒரு கம்பெனியில் வந்து ஒரு ஒரு பொறுப்பை ஒப்படைச்சிட்டா அந்த பொறுப்பில் வந்து ஒரு சிறப்பான முறையில் அந்த கம்பெனி கொண்டு போயிட்டே இருப்பார். எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல், எவ்வளோ பெரிய பிரச்சனைகள் வந்தாலும் அந்த பிரச்சனையை எப்படி சந்திக்கலாம், அந்த பிரச்சனைகள் மூலமாக எப்படி வந்து ஒரு காசு வேணால் நிறையா சம்பாதிக்கலாங்கிற எண்ணங்கள் தான் அவருக்கு அதிகமாக இருக்கும். தொழில் வந்து அவருக்கு பிரதானமாக இருக்கும். மனைவி கூட வந்து ஒரு மணி நேரம் வந்து வெளியே போயிட்டு வரலாம், இல்லை நம்ம ஒரு கோயிலுக்கு போயிட்டு வரலாம், இல்லை ஒரு ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு வரலாங்கிற எண்ணங்கள் இருக்காது. காலையில் எந்திரிச்சு கம்பெனிக்கு வந்தாருன்னா, ஒரு நிர்வாகத்துக்குள்ளே வந்தாருன்னா நைட்டு தான் அவர் கம்பெனிக்கு போவார். போனாலுமே வந்து அவர் வீட்டுக்கே போனாலும் அவரோட சிந்தனைகள் வந்து மனைவி கூட பேசலாம், குழந்தை கூட பேசலாங்கிற சிந்தனைகள் இருக்காது.
அவர் முழுக்க முழுக்க அந்த கம்பெனியோட சிந்தனை மட்டும்தான் அவர் எண்ணங்கள் இருக்கும். அதேமாதிரி 6ஆம் அதிபதி 6ஆம் இடத்துல இருக்கும்போது சின்ன சின்ன உடல் உபாதைகளை கொடுத்துட்டே இருக்கும். கொடுத்துட்டே இருக்குன்னா அவருக்கு அந்த வயிறு சார்ந்த பிரச்சனைகள் மட்டும்தான் இருக்கும். வயிறு சார்ந்த பிரச்சனைகள் அப்படின்னா வந்து அந்த கால சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி வந்து உணவுகள் எடுக்கும்போது தொந்தரவு, அந்த குளிர்காலத்துக்கு தகுந்த மாதிரி, அந்த வெயில் காலத்துக்கு தகுந்த மாதிரி, அந்த மாதிரி பனி காலத்துக்கு தகுந்த மாதிரி மட்டும் கொஞ்சம் தொந்தரவு இருக்கும். ஆனாலும் அந்த நோயினால் அவருக்கு பெருசாக வந்து மன வலி வேதனை தராது. அப்பப்போ தேவைப்பட்ட ஒரு மாத்திரை சாப்பிட்டா அது உடனே சரியாயிடும். அதுக்காக வந்து தொடர்ந்து மருந்து மாத்திரைக்கு போய்கிட்டே இருக்க அவசியம் இருக்காது அந்த ஜாதகருக்கு. அதே மாதிரி 6ஆம் அதிபதி 6ஆம் இடத்துல இருக்கும்போது ஒன்றுக்கு மேற்பட்ட வருமானம் அப்படின்னா என்னென்னா, அவர் வந்து கண்டிப்பாக ஒரு பேங்க் லோன் நிச்சயமாக அவர் வாழ்க்கையில் ஏதோ ஒரு அவர் வாழ்க்கையில் நிச்சயமாக ஒரு பேங்க் லோன் கண்டிப்பாக போயிடுவார். அதே மாதிரி அவர் சம்பாரித்து அவர் இருக்கிற சொத்து சுகங்களை போக அடுத்த சொத்து சுகங்களை சேர்த்து அதன் மூலமாக வருமானத்தை எடுத்துக்குவார். அப்படி உதாரணம் சொல்ல போனால் இன்றைக்கி கால சூழ்நிலையில் பார்த்தா ஒரு மாத வாடகை அப்படின்னு சொல்ல ஒரு பில்டிங் வாடகை, ஒரு வீட்டு வாடகை, அந்த மாதிரி ஒரு வருமானத்தையும் அந்த அவர் வந்து உதவி வருமானமாக இருப்பார். அவர் சம்பாதிக்கிற தொழில் போக அது போக அவர் வந்து ஒரு தனிப்பட்ட முறையில் ஒரு வருமானத்தையும் கொடுப்பார். அதுபோக விவசாய சார்ந்த துறையும் அவருக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா 6ஆம் பாகம் வலுவாக இருக்கும்போது விவசாயம் அப்படின்னா அவருக்கு வந்து நல்லா சிறப்பாக இருக்கும். எந்த மாதிரி விவசாயம் வந்தாலும் அவருக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அப்புறம் விவசாய சம்மந்தப்பட்ட கால்நடைகள் துறையும் நல்லாயிருக்கும். அப்புறம் வந்து டாக்ஸி, ரெட் டாக்ஸி அப்படின்னா ஒரு வாகனம் சம்மந்தப்பட்ட தொழிலில் ஒரு வருமானம், இதெல்லாமே வந்து அந்த வாகனத்தின் மூலமாக, விவசாயத்தின் மூலமாக, ஒரு வீட்டு மூலமாக, ஒரு கம்பெனியின் மூலமாக ஒரு வருமானத்தை வந்து அவர் வாங்கிட்டே இருப்பார். உத்தியோகத்திலையும் இருப்பார், அந்த வருமானத்தையும் வந்து அவர் செஞ்சுட்டே இருப்பாருங்க. ஆனால் அந்த மனைவி கணவன் அப்படிங்கிற உறவு மட்டும் அவருக்கு வந்து சின்ன சின்ன பிரச்சனைகளை கொடுத்துட்டே இருக்கும். மற்றபடி 6ஆம் அதிபதி வலுவாக இருக்கும்போது உத்தியோகம் நல்ல முறையில் இருக்கும், சொத்து சுகத்துக்கு நல்ல முறையில் இருக்கும், உடல் ஆரோக்கியம் பெரிய அளவில் அவருக்கு தொந்தரவு நிச்சயமாக தராது. அடுத்தது 6ஆம் அதிபதி 7ஆம் இடத்தில் இருக்கும்போது எந்த மாதிரி பலன்? 6ஆம் அதிபதி 7ஆம் இடத்துல இருக்கும்போது பெரிய தொந்தரவுகளை கொடுக்காது. தொழில் ஓரளவுக்கு நல்லா செய்வாருங்க. ஆனால் வந்து அதை பெருசாக விரும்ப மாட்டார். அடிமை தொழில் வந்து அவருக்கு வந்து ஒரு 30% தான் அவர் விரும்புவார். ஒரு சொந்தமாக ஒரு தொழில் உருவாக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். ஒரு இடத்துல வந்து வேலை செஞ்சுட்டே இருப்பார். ஒரு கம்பெனியில் வந்து ஒரு மேனேஜராக இருப்பார். அது போக அவர் வந்து எக்ஸ்ட்ரா அடிஷ்னலாக அவர் ஒரு கம்பெனி ஒன்று உருவாக்கி இருப்பாருங்க. ஒரு இடத்துல வந்து ஒரு மாத சம்பளம் அவர் வாங்கிட்டே இருப்பார். அது போக எக்ஸ்ட்ரா அவர் ஒரு கம்பெனி வந்து பார்த்துட்டே இருப்பார். அவர் ஒரு 50 பேர்த்துக்கு ஒரு 100 பேர்த்துக்கு சம்பளம் கொடுக்குற மாதிரி அவர் ஒரு கம்பெனி வந்து ரன்னிங் பண்ணிக்கிட்டே இருப்பார். இவர் அதான் கம்பெனி வேலையும் அவர் விடவே மாட்டார். அதுபோக சொந்தமாகவும் ஒரு தொழில் வந்து உருவாக்கி பண்ணி கொண்டு போயிட்டே இருப்பார். அதே மாதிரி 6ஆம் அதிபதி 7ஆம் பாவத்தில் வலுத்திருக்கும் போது சொத்து சுகங்கள் அவருக்கு அந்த திசையில், அதான் அவருக்கு பெருசாக விரும்ப மாட்டார். ஒரு வீடு கட்டலாம், ஒரு இடம் வாங்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணங்கள் வந்து இருக்காது. அவர் முழுக்க முழுக்க தொழில் தான் அதிகமாக இருக்கும். ஆனால் வந்து ஒரு சொத்து சுகங்களே வாங்கினாலும் அவரோட பேரில் அதை வச்சுக்கவே மாட்டார். அவரோட மனைவி பேரில், அல்லது வந்து அவங்க அம்மா பேரில், அல்லது அவங்க அப்பா பேரில், இல்லை அவங்களோட குழந்தை பேரில் மட்டும்தான் சொத்து வச்சுக்குவார் ஒழியோ அவர் பேர்லங்கிறது வந்து ஒரு சொத்துங்கிறத அவர் வாழ்க்கையில் வச்சுக்கவே மாட்டார். அப்புறம் 6ஆம் அதிபதி 7ஆம் இடத்துல இருக்கும்போது இவருக்கு பெருசாக நோய் நொடிகளை கொடுக்காது. அப்படியே கொடுத்தாலும் வந்து தேவைக்கு அப்பப்போ தேவைப்பட்ட ஒரு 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 உடம்புல ஒரு சின்ன தொந்தரவுகள் வந்தாலும் கூட ஒரு மருத்துவர் வந்து நீங்கள் ஒரு 10 நாளைக்கு மாத்திரை எடுத்துக்கங்க அப்படின்னா அவருக்கு வந்து ஒரு 2 நாளைக்கு மாத்திரை எடுத்தாவும் அந்த பிரச்சனை வந்து சரியாயிரும். ஏன்னா 7ஆம் பாவத்தில் வலுவாக இருக்கும்போது அவர் உடம்புல இருக்கிற பிரச்சனை அவர் உடம்பே சரி பண்ணிக்கும். ஏன்னா 7ஆம் பாவத்தில் வந்து ஒரு 6ஆம் அதிபதி வலுவாக இருக்கும்போது என்னன்னா அவர் உடம்புல ஒரு நோய் வந்துச்சுன்னா அவர் உடம்பே அதை சரி பண்ணிக்கும். அவர் மருந்து மாத்திரை எடுத்துக்கணுங்கிற அவசியம் அந்த அந்த பிரச்சனை அவருக்கு வராது. இப்போ 6ஆம் அதிபதி 7ஆம் பாவத்தில் வலுத்திருக்கும் போது தொழில் ஸ்தானமும் வலுவாக இருக்கும். கடன் நோய் பிரச்சனைகளையும் பெருசாக அவருக்கு தராது. அதே மாதிரி சொத்து சுகத்துக்கு வந்து அவர் பேர்லினாலும் கூட அடுத்தவங்க பேரில் சொத்து சுகத்தை வந்து அவர் சேர்த்திக்குவார். அடுத்தது 6ஆம் அதிபதி 8ஆம் இடத்துலேருந்து என்ன பலன்? இதை மட்டும்தான் கொஞ்சம் ரிஸ்க்காக இருக்கும். இவங்க மட்டும் கொஞ்சம் வாழ்க்கையில் வந்து ஒரு ஒரு யோசிச்சு யோசிச்சு முடிவெடுக்கிறது நல்லது. ஏன்னா 6ஆம் அதிபதி 8ஆம் இடத்துல இருக்கும்போது ஒன்றுக்கு மேற்பட்ட கடன் சுமையில் வந்து போய் சிக்கிக்குவார். கடன் மூலமாக அசிங்கம், அவமானம், அல்லது வந்து நிறைய பிரச்சனைகள் சந்திச்சுட்டே இருப்பாருங்க. இப்போ 6ஆம் அதிபதி 8ஆம் இடத்துல இருக்கும்போது அந்த தசாபுத்தி நடந்தோன்னா ரொம்ப கொடுமையாக இருக்கும். இப்போ அந்த காலகட்டங்களை வந்து ஒரு நல்ல ஜோதிடரை அணுகி ஒரு தக்க பரிகாரங்களை செஞ்சு அவர் வந்து வாழ்க்கையில் வந்து ஒரு பரிகாரங்கிறது என்ன அப்படின்னா, அப்போ அந்த காலகட்டங்கள் வந்து நடக்கும்போது ஒரு புதிய முயற்சிகளை வந்து நம்ம தவிர்த்துட்டு வாங்க. இதுதான் நம்மளுக்கு பரிகாரம். மற்றபடி போய் நீங்கள் 10,000 கொடுத்து பரிகாரம் பண்ணுங்கிற சொல்கிறது வந்து பிரயோஜனம் இல்லாத பரிகாரம். இப்போ 6ஆம் அதிபதி 8ஆம் இடத்திலிருந்து தசாபுத்தியோ நடத்தும் போது அவங்களுக்கு இந்த காலகட்டங்களை நீங்கள் புதிய முயற்சிகளை தவிர்த்துருங்க. முக்கியமாக சொந்த தொழில் தவிர்த்துருங்க. வேலைக்கே நீங்கள் போயிட்டே இருந்தாலும் அந்த வேலை செய்கிற இடத்துல கொஞ்சம் நீங்கள் வந்து கொஞ்சம் தேவையில்லாமல் அசிங்க அவமானம் சந்திக்கிற மாதிரி இருக்கும். அதனால் பண விஷயத்தில் பார்த்துக்குங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு அறிவுரைகள் மட்டும்தான் நம்ம தரணும். அதுக்கு மேலே வந்து ஒரு கடவுள் வழிபாடு, உங்களுக்கு இஷ்ட தெய்வம் எதோ அதை பார்த்துக்குங்க அப்படின்னு சொல்லிக்கணுங்க. மற்ற பரிகாரங்கள் அவசியம் இல்லை. அடுத்தது இப்போ 6ஆம் அதிபதி 8ஆம் இடத்துலேருந்து தசாபுத்தி நடத்தும் போது உடம்பு விஷயத்துலேயே நீங்கள் பார்த்துக்குங்க. ஏன் அப்படின்னா உடம்பு வந்து ஒன்றுக்கும் மேற்பட்ட நோய் நொடிகளை வந்து இந்த புத்தியில் தரும். அதனால் நாம் இந்த காலகட்டங்களை வந்து நீங்கள் என்ன செய்யுங்க அப்படின்னா உடம்பு விஷயத்தில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. உடம்புக்கு ஒத்துக்கிற உணவு மட்டும் எடுத்துக்கங்க. உடம்புக்கு ஒத்துக்காத உணவுகள் வந்து முடிஞ்ச வரைக்கும் தவிர்த்துக்குங்க. அப்புறம் ட்ராவல் பண்ணுறது முடிஞ்ச வரைக்கும் குறைச்சிக்குங்க. ஏன்னா 8ஆம் பாகம் வேலை செய்யும்போது ட்ராவல் பண்ணுறது முடிஞ்ச வரைக்கும் குறைச்சிக்குங்க. நட்பு குறைச்சிக்குங்க. பண விஷயத்தில் கவனமாக இருங்க அப்படின்னு சொல்லிக்கணுங்க. இப்போ 6ஆம் அதிபதி 8ஆம் இடத்துல இருக்கும்போது ஒன்றுக்கு மேற்பட்ட கடனையும் ஒன்றுக்கு மேற்பட்ட நோய் நொடிகளையும் கொடுக்குங்க.
அதே மாதிரி 6ஆம் அதிபதி 8ஆம் இடத்துல இருக்கும்போது சொத்து சுகத்தை வந்து சேர்த்திடுவார். ஆனால் அதன் மூலமாக நிறைய பிரச்சனைகளையும் சந்திச்சிருவார். திடீர்னு போய் ஒரு சொத்தை வாங்குவார். அந்த சொத்து வாங்கும்போது என்னன்னா அந்த சொத்துல வந்து ஒரு பிரச்சனை இருக்கிறது தெரியாது. அதன் மூலமாக ஒரு கோர்ட்டு கேஸு வழக்கு, ஒரு அவமானம், இதெல்லாமே வந்து அவர் சந்திக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கும். அப்போது 6ஆம் அதிபதி 8ஆம் இடத்துல இருந்து அதுக்குண்டான தசையை புத்தியோ நடத்தும் போது ஒரு மனிதன் வந்து வாழ்க்கையில் ரொம்ப ஒரு கேர்ஃபுல்லாக இருக்கிறதா ரொம்ப நல்லது. அடுத்தது 6ஆம் அதிபதி 9ஆம் இடத்தில் இருந்தார்னா அவராக வந்து உழைச்சி சம்பாதிக்கணும்னு நினச்சாலும் கூட அவருக்கு நல்ல வேலைங்கிறது அமையாது. ஆனால் அவர் வந்து நல்லா சம்பாதிக்கணும், ஒரு நல்லா ஒரு கம்பெனியில் நிரந்தரமாக வந்து வேலை செய்யணும் அப்படின்னு நினைப்பார். ஆனால் அவர் போகிற கம்பெனி வந்து அவருக்கு வந்து ஒரு சாதகமாக இருக்காது. அப்போ அவருக்கு அடிமை தொழில் அப்படிங்கிறது வந்து அந்தளவுக்கு வந்து சிறப்பாக இருக்காது. அதே மாதிரி ஒரு சொந்த தொழில் அவர் செஞ்சாலும் அவர் அதை வந்து ஒரு பெருசாக அதை வெற்றிகரமாக பெருசாக கொண்டு வர முடியாது. அப்போ அவங்களுக்கு வந்து 10ஆம் பாகம் வலுவாக இருக்கணும், 7ஆம் பாகம் வலுவாக இருந்தால் மட்டும்தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அடுத்தது நோயும் அதே மாதிரி தொந்தரவு கொடுக்காது. இருந்தாலும் அந்த 6ஆம் அதிபதி 9ஆம் இடத்துல இருக்கும்போது அந்த பரம்பரை தொந்தரவு, பரம்பரை நோய்கள் அப்படிங்கிறது கொஞ்சம் தாக்கறதுக்கு வாய்ப்பு வருங்க. முக்கியமாக சொல்லப்போனால் அந்த 9ஆம் பாகங்கிறது வந்து அந்த கேன்சர் அந்த மாதிரி ஒரு வியாதிகள் அது மட்டும் ஒரு சிலருக்கு வந்து வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அந்த மாதிரி பெருசாக வராது. இருந்தாலும் வந்து கொஞ்சம் சின்ன சின்ன தொந்தரவுகளை கொடுக்குங்க. அடுத்தது 6ஆம் இடம் 9ஆம் இடத்துல வலுவாக இருக்கும்போது கடன் சுமைகளும் அவருக்கு பெருசாக வராது. ஏன்னா அவர் வந்து பெருசாக கடனை வாங்கிட்டு நம்ம சொத்து சேர்த்தலாம், ஒரு தொழில் பண்ணலாம் அப்படிங்கிற எண்ணங்கள் வராது. பொதுவாக சொல்லப்போனால் 6ஆம் அதிபதி 9ஆம் இடத்தில் இருக்கும்போது தொழிலுக்கு வந்து பாதகத்தையுமே, உடம்புக்கு நல்ல ஆரோக்கியத்துக்குமே, கடன் சுமை இல்லாத வாழ்க்கையுமே நல்லா இருக்குங்க. அடுத்தது 6ஆம் அதிபதி 10ஆம் இடத்துல இருந்தாலும் நற்பலன், மிக மிக நற்பலன். அப்போ ஒரு நிர்வாகத்தில் இருந்தாருன்னா அவர் தான் வந்து அந்த நிர்வாகத்தை வந்து ஒரு முழு அதிகாரம் செய்யக்கூடிய மனிதராக இருப்பார். ஏன்னா 6ஆம் பாகங்கிறது அதிகாரம் செய்யக்கூடிய பாவகம். அது வந்து 10ஆம் பாகம் வந்து உச்சபட்ச பாவகம். அந்த 10ஆம் பாவத்தில் இருக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு எம்டிக்கு அடுத்த நிலையில் வந்து அவர் அந்த நிர்வாகத்தை வந்து பார்த்துட்டே இருப்பார். எம்டியே ஒரு சில நேரத்தில் இவர் சொல்கிறபடி தான் கேட்டே இருக்கிற மாதிரி வந்து அந்த நிர்வாகத்தில் வந்து அவர் ஒரு உச்சபட்ச துறையில் ஒரு நல்ல பேர் புகழ் அந்தஸ்தோடு வந்து நிலச்சிருந்து அந்த தொழிலை வந்து கொண்டு வருவார். அதே மாதிரி 6ஆம் இடம் என்பது கடன். அது வந்து 10ஆம் இடத்துல இருக்கும்போது என்ன பலன் அப்படின்னா அவர் வந்து பெருசாக நோய் நொடிகள் கொடுக்காது. அது பெருசாக அப்பப்போ தொந்தரவுகள் வரும். அப்படி இடுப்பு சார்ந்த பிரச்சனைகளை கொடுக்கும், அந்தாலும் முழங்கால் சார்ந்த பிரச்சனைகளை கொடுக்கும். இருந்தாலும் அதுவும் பெருசாக தொந்தரவு கொடுக்காது. அப்பப்போ மருந்து மாத்திரை எடுத்தாருன்னா சரியாயிக்குவார். அதே மாதிரி 6ஆம் பாகம் 10ஆம் இடத்துல இருந்தாலும் சொத்து சுகங்கள் வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு சேர்த்திக்குவார், பெருசாக சேர்த்திக்க மாட்டார். அவரோட சிந்தனைகள் செயல்கள் அனைத்துமே தொழிலில் மட்டும்தான் உச்சபட்சத்தானமாக இருப்பார். அப்படியே அவர் சொத்து வாங்கணும் அப்படின்னு நினச்சாருன்னா அவரோட மனைவி பேரில் தான் அதிகமாக சொத்து வாங்கி வச்சுருப்பார். ஒரு மனுஷனுக்கு பார்த்தீங்கன்னா 6ஆம் அதிபதி 10ஆம் பாவத்தில் இருந்தார்னா அவர் வேரில் சொத்து இருக்கோ இல்லையோ அவரோட மனைவி வேரில் நிச்சயமாக சொத்து வச்சுருப்பார். அப்போ 6ஆம் பாவம் 10ஆம் பாவத்தில் வலுவாக இருக்கும்போது அந்த ஜாதகர் வந்து தொழிலில் உச்சபட்ச ஸ்தானத்தையும் கடன் நோய் பிரச்சனை இல்லாத வாழ்க்கையும் உடல் ஆரோக்கியமாகவும் அந்த ஜாதகர் வந்து வாழ்ந்து வருவார். அடுத்தது 6ஆம் பாவகம் 11ஆம் பாவத்தில் இருக்கும்போதும் நற்பலன் தான். ஏன்னா 11ஆம் பாவத்தில் வந்து 6ஆம் அதிபதி இருக்கும்போது பெருசாக தொழிலையும் பிரச்சனை கொடுக்காது. ஆனாலும் அது வந்து அவர் ஜாதகத்தில் வந்து ஒரு தொழில் அடிமை தொழில் வந்து அவருக்கு வந்து நிலச்சிருக்காது. இந்த அடிக்கடி இடமாற்றங்கள் கொடுத்துட்டே இருப்பார். அந்த தொழில் வந்து மாற்றங்கள் செஞ்சுட்டே இருப்பார். இந்த வருஷம் அந்த வருஷங்கிறங்க மாற்றம் பண்ணிகிட்டே இருப்பார். உடம்புலையும் அவருக்கு பெருசாக ஒரு நோய் நொடிகள் மருத்துவ செலவுகள் அப்படிங்கிறதும் அந்த ஜாதகர் வந்து சந்திக்கவே மாட்டார். அப்புறம் அதே மாதிரி சொத்து சுகத்தையும் அவர் பெருசாக வந்து அதை சேர்த்திக்கவே மாட்டார். இப்போ தொழில் வந்து நல்லா இருக்கும். 6ஆம் அதிபதி 11ஆம் இடத்துல இருந்தார்னா தொழில் வந்து ஒரு 100க்கு வந்து 50% நல்லாயிருக்கும். சொத்து சுகத்தை பெருசாக அவர் விரும்பவே மாட்டார். அதே மாதிரி கடன் நோய் பிரச்சனை அப்படிங்கிறது அவர் வாழ்க்கையில் இருக்கவே இருக்காது. அடுத்தது 6ஆம் அதிபதி 12ஆம் இடத்தில் இருந்தாலும் என்ன பலன்? நல்ல பலன் தான். ஏன்னா 6ஆம் அதிபதி 12ஆம் இடத்தில் இருந்தார்னா அடிமை தொழில் இருக்கும். ஒரு கம்பெனிலேயே நிலச்சி உட்காந்துருப்பார். ஆனாலும் அந்த கம்பெனியில் வந்து ஒரு திருப்திகரமாக அவர் வந்து அந்த இடத்துல வேலை செய்யவே மாட்டார். இந்த குடும்ப சூழ்நிலைக்காகத்தான் அந்த கம்பெனியில் வந்து அவர் உட்காந்துருப்பார். அப்போ என்ன சொல்ல வரேன்னா, இவர் ஒரு கம்பெனியில் வந்து ஒரு 20 வருஷமாக வேலை செய்கிறாருன்னா இவருக்கு அப்புறமா வந்தவங்க கூட இவருக்கு அடுத்த ஸ்டேஜுக்கு போயிடுவாங்க. அப்போ இவர் இப்போ நேற்றுக்கு வந்தவங்க வந்து அடுத்த ஸ்டேஜில் உட்காந்துருப்பாங்க, இவர் வந்து அடுத்து அவருக்கு கீழே தான் இருப்பார். காரணம் என்ன அப்படின்னா இவருக்கு 6ஆம் பாவம் வந்து 12ல் போய் மறைஞ்சிருக்கிறாரு. அதே சமயம் வந்து இவர் என்ன செய்வார் அப்படின்னா அவரோட கடன் சுமை அல்லது வந்து குடும்ப சூழ்நிலை இதுக்கு தகுந்த மாதிரி தான் வந்து அவரோட சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி தான் வந்து அந்த கம்பெனியில் வந்து அந்த தொழிலை வந்து பண்ணிகிட்டு இருப்பார். ஆனால் வந்து அந்த கம்பெனியில் வந்து ஒரு மன நிம்மதியோட ஒரு திருப்திகரமாக அந்த இடத்துல வந்து வேலை செய்யவே மாட்டார். அடுத்து அதே மாதிரி 6ஆம் பாவகம் வந்து நோய், அது வந்து 12ல் இருந்தாலும் பிரச்சனை தான். ஏன்னா அடிக்கடி வந்து ஒரு மருத்துவ செலவுனா ஹாஸ்பிட்டல் போய் தங்கிட்டு வந்துகிட்டே இருப்பார். அப்போ தங்கிட்டு வருவார் அப்படின்னா ஒரு வருஷத்துக்கு ஒருக்கா வந்து ஒரு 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 ஹாஸ்பிட்டலில் போய் ஒரு 10 நாள் வந்து ஒரு பெட் ரெஸ்ட் எடுத்துகிட்டு தான் வருவார். அப்போ அடிக்கடி இவருக்கு ஏதோ ஒரு தொந்தரவுகள் கொடுத்துட்டே இருக்கும். அப்புறம் ஒரு ஆப்ரேஷன் கூட இவருக்கு வந்து இவர் வாழ்க்கையில் ஒரு டைமாவது வந்து ஏதோ ஒரு பிரச்சனைக்காக வந்து ஒரு பொருளாவது கொஞ்சம் ஆப்ரேஷன் பண்ணுற மாதிரி வரும். அதே மாதிரி கடன் அப்படிங்கிறது இவருக்கு நிலச்சி நின்றுட்டே இருக்கும். அடிக்கடி ஒரு கடன் போக ஒரு கடன் போக ஒரு கடன் போக வாங்கிட்டே இருப்பார். முக்கியமாக வந்து உடம்பு ஆரோக்கியத்துக்கு கடன் வாங்குவார், மனைவிக்கு வந்து உடம்பு தொந்தரவு இருக்குன்னு சொல்லி கடன் வாங்குவார், குழந்தைகளுக்கு வந்து அடிக்கடி கடன், அது உடம்பு தொந்தரவுன்னு சொல்லி கடன். அப்போ அந்த விரயஸ்தானத்தில் இருக்கும்போது அடிக்கடி கொஞ்சம் கடன் சுமையில் இருந்துகிட்டே இருக்கும். நான் சொல்லக்கூடிய பலன்கள் அனைத்துமே வந்து அது இருந்துச்சுன்னா அது வாழ்க்கை முழுவதும் கொஞ்சம் அவர் சந்திச்சுட்டே இருப்பார். அதுக்குண்டான தசாபுத்தி வரும்போது கொஞ்சம் அதிகமாக அவர் சந்திப்பார். இப்போ 6ஆம் அதிபதி 12 பாவத்தில் இருந்தால் எந்தெந்த மாதிரி பலன்கள் தருங்கிறது இந்த குபேர கலச அறக்கட்டளையின் மூலமாக உங்களுக்கு நான் சொன்னதுக்கு இந்த பிரபஞ்சத்துக்கு நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அதுபோக வந்து Online Astro Karur டிவிக்கு என்னோட நன்றியை சொல்லிக்கிறேன். நன்றி, வணக்கம். என்னோடய பேர் Shanmugam Perumanallur. Perumanallur, diploma astrology, MA astrology. என்னோடய ஃபோன் நம்பர் 9750012711. நன்றி, வணக்கம்.